ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கு நான் போடுற இந்த வீடியோ வந்து ஒரு தோட்ட வெளி தான். பெரிய நிறைய ஏக்கரில் இருக்கிற ஒரு பெரிய தோட்ட வெளியை சுற்றி நாங்கள் நடந்தோம். அந்த வீடியோ தான் நடந்த போது எடுத்து கொண்டு வந்தேன் வீடியோ போடுறதுக்காக. அதாண்டே போட்டிருக்கிறேன் பாருங்க. அதில் வந்து நிறைய வித்தியாசமான செடி வகைகள், புதிய புதிய தாவரங்கள் எல்லாம் அந்த ஃபார்மில் இருந்தது அந்த தோட்டத்தில். கூடுமான வரையும் வீடியோ எடுத்திருக்கிறேன். இந்த சைட்டில் நிற்கிறது வந்து ஃபேஸ் மரம். நிறைய காய் இருந்தது அதில். ஃபேஸ் காய் பாருங்க தெரியும். அவ்வளவு காய் காய்ச்சி இல்லை இலை தெரியாமல் காய்ச்சிருக்கு. அதில் ரெண்டு ஒன்று பிடுங்கி கொண்டு வருவோம் நாங்கள். இப்போ பாருங்க, எங்கள் இவ பிடுங்க போகிறா.
இந்த மாதிரி வந்து
வந்து இயற்கையோடு இணைந்த இடங்களை சுற்றி நடக்கிறது வந்து ஒரு மனதுக்கு புத்துணர்ச்சியாகவும் உடம்புக்கு கூட ஆரோக்கியமாகவும் இருக்கும். எனக்கு வந்து சன நெரிசல் கூடின இடங்கள்ல, கட்டிடங்கள் கூடின இடங்கள்ல நடந்து வாக்கிங் போகிறத விட இப்படி வாக்கிங் போகிறது தான் மிகவும் பிடிக்கும். நான் இருக்கிற இடத்துல வந்து அருகில் வந்து இப்போ இந்த மாதிரி தோட்டங்கள் இல்லை. அதால் இங்கே வந்த இடத்த, இது வந்து Germany யில் இருக்குது. நான் வெக்கேஷன் போன போது எடுத்தது தான் இந்த வீடியோ. இது வந்து இங்கே பாருங்கோ, இதில் தான் காட்டுற இந்த செடி வந்து அஸ்பாகரஸ்ன்னு சொல்லி அந்த தண்டு வகை, அந்த குருத்தா இருக்கிற தண்டை முறித்து விற்பாங்க இங்கே கடையில். வெயிட் லாஸ் அதுகளுக்கு சாப்பிட்றது. அது இங்கே வந்து நல்லா வளர்ந்துட்டு புதர் மாதிரி. இது சோளம், எல்லாருக்கும் தெரியும் சோளம். சோளம் எல்லாம் ஆஞ்சிட்டாங்க, பிடுங்கியாச்சு, கொஞ்சம் நெத்து விட்டுருக்கு. அதுதான் நாங்கள் பார்த்துண்டு போகிறோம். அங்கால அங்கால நிறைய தாவரங்கள் செடிகள் இருக்கு. வாரத்தில் ஒரு நாளாவது இந்த மாதிரி இயற்கையான இடத்துல வந்து நாங்கள் நடந்து போகணும். அப்படி போகும்போது எங்களுக்கு வந்து அமைதியாகவும், மன அமைதி, நிம்மதி, மகிழ்ச்சி, அதோட உடலுக்கு ஆரோக்கியமும் கிடைக்கும். உடலுக்கும் மனதுக்கும் புத்துணர்ச்சியும் ஆரோக்கியமும் வேணும்னு சொன்னால் இந்த மாதிரியான இடத்தை தெரிவு செய்து நடக்க வேணுமன்றது எனக்கு விருப்பம். என் எனக்கு அப்படித்தான். சில பேருக்கு வேறு மாதிரி இருக்கலாம். சன நெரிசல் கூடின இடங்களில் போய் நடக்கிறது, அதை பார்க்குறது கூட மன மகிழ்ச்சியாக இருக்கலாம். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மாதிரி தான். எனக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த சைட்டில் பாருங்க, இதில் காட்டுற இந்த செடி வந்து ஏதோ ஒரு வகை கிழங்கு, சீனி கிழங்குன்னு சொல்கிறாங்க. இதில் இருந்தானா சுகர் எடுக்கிறது. அங்கே பெரிய பெரிய கால் அளவு, ஒவ்வொருத்தர் கால் அளவில் இருக்கு கிழங்கு, பெரிய கிழங்கு. அதை எடுத்து ஏதோ ப்ராசஸ் பண்ணி சீனி எடுப்பாங்களாம். அது சீனி கிழங்குன்னு தான் சொல்கிறாங்க. அது சுகருக்காகத்தான் அந்த கிழங்கு செடி அவ்வளோ ஏக்கரில் அது போட்டிருக்கு. அங்காலேயும் இருக்குது அந்த கிழங்கு தான். இங்கால நான் முதல் தடவையாக இந்த கிழங்கை இங்கே தான் பார்க்குறேன்.
என்னடா இது கிழங்குல இருந்து சுவர் எடுக்கலாமான்னு ஒரு ஆச்சரியமாக போயிட்டு. நாங்கள் வந்த புதுல நாங்கள் இருக்கிற இடத்துல வந்து மேப்பிள் ட்ரீ என்ற ஒரு ட்ரீ ட்ரீ இருக்குது. அந்த ட்ரீயை கீறி விட்டு அதில் இருந்து சிரப் எடுத்து மேப்பிள் சிரப்புன்னு ஒரு சுகர் சிரப்பு செய்வாங்க. அதே எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. இப்போ பார்த்தா கிழங்குல இருந்து சுகர் எடுக்கிறாங்கன்னு சொல்ல ஒரே ஆச்சரியமாக கிடக்கு. இங்கே பாருங்க, இது வந்து ஏதோ ஒரு வகை கேர்ப்ஸ். அவங்க வந்து அவங்களோட சமையலுக்கு போடுற இந்த கேர்ப்ஸ் உண்டு. எனக்கு பேர் தெரியல, பார்த்து சொல்லுங்க அவன் பேர் தெரிஞ்சா. அது வந்து ஒரு சோம்பு மாதிரி மணமாக இருக்குது அந்த கேர்ப்ஸ். நான் நினைக்கிறேன் இது என்னவா இருக்கும், ரோஸ்மேரியோ இல்லை வேறு ஏதோ ஒரு வகை கேர்ப்ஸ் தான். அப்படி நிறைய கீழே கேரட் மாதிரியும் இருக்குது கீழே பார்த்தா. ஆனால் கேரட் இல்லை, அது கேர்ப்ஸ். இது வந்து அஸ்பாரஸ் நல்லா புதர் மாதிரி வளர்ந்துருக்குது. அவங்கள அதை வெட்ட போகிறாங்களே இனி. இங்கே நான் ஒன்று முறிச்சிருக்கேன். இந்தளவு தான் முறித்து சமையலுக்கு எங்கள் கடையில் விற்பாங்க. அதையும் முந்தைய தான் நான் முதல் தடவையாக இங்கே காண்றேன். நல்லா எங்கே பாருங்க, அவ்வளோ புதர் காடு மாதிரி வளர்ந்துருக்கு. அஸ்பாரஸ் தான் அவ்வளோ. அதெல்லாமே வெட்டி அழிக்க போகிறாங்களாம். அழிச்சிட்டு திரும்ப அவங்க பாருங்க எப்படி இருக்குன்னு திரும்ப வேறு பயிர் போட போகிறாங்களாம். அதுக்காகத்தான் அதை விட்டுருக்கு. அப்படியே சுற்றி தோட்டத்தை தாண்டி வந்தாச்சு, எல்லாமே எடுக்கல வந்துட்டோம். இங்கே வந்து ஜெர்மன் தெருக்கள் அழகாக இருக்குது. கிராமத்தை சுற்றின வீடுகள் வந்து மிகவும் சுத்தமாகவும் அழகாகவும் நேர்த்தியாகவும் இருக்க ஒரு வீடுகளும். அதை அப்படியே பார்த்து கொண்டு நடந்து போய் ஒரு ஒரு ரவுண்ட் சுற்றி வந்துட்டோம். எங்களோட வீடு கிட்ட வந்துட்டோம். Germany யின் கிராமப்புறத்து தெருக்களை பாருங்கள் நண்பர்களே. நகரத்தை விட கிராமம் மிகவும் அமைதியும் அழகும் வாய்ந்தது. Germany யில் மட்டுமில்லை, எங்கே இருந்தால் எங்களுடைய நாட்டிலையும் தான் எங்கேயுமே. எனக்குன்னால் நகரத்தை விட கிராமம், கிராமத்தின் இயற்கை அழகு தான் ரொம்ப பிடிக்கும். அதால் எங்கே போனாலும் கிராமத்தை சுற்றி போகிறது தான் எனக்கு பிடிக்கும்.
இதில் இருக்கிற இந்த செடி வந்து தக்காளி செடி மாதிரி, டொமரிலாஸ்ன்னு சொல்கிறது. தக்காளி பழம் மாதிரி தான் இருக்கும். புளிப்பு, ஆனால் தக்காளி வகையை சார்ந்த இன்னொரு வகை செடி இது. அதுதான் இது ரோட் சைடில் இருந்தது, அதை பார்த்துண்டு வாரோம். இப்படியே காய்ச்சி காய்ச்சி நடந்து வீட்டுக்கு கிட்ட வந்துட்டோம். ஒரு ஒரு ரவுண்டு பண்ணி அடுத்த சைட்டால் வீட்டுக்கு கிட்ட வந்துட்டோம். இப்படியே காய்ச்சி கொண்டு போய் வீட்டுக்குள்ளே சேர்ந்தாச்சு. அவ்வளோதான். ரெண்டு நாளில் ஒரு பொழுது நல்லா இருந்தது, நடந்தது. இங்கே வீட்டுக்கு வந்துட்டோம். நன்றி, வணக்கம். பார்த்ததுக்கு நன்றி, thank you. இந்த காரை பாருங்க, சரியாக பழுதாயின காரை என்னத்துக்கு இதில் விட்டுருக்குறாங்கன்னே தெரியல.